நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு கிரிமினல் கேஸில் வந்து என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்குது. இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு குற்ற சம்பவம் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க, அதாவது ஏதோ ஒரு குற்ற செயலை வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க. அதுக்கு உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுலேருந்து அது FIR ஆகி கடைசியில் உங்களுக்கு கோர்ட்டில் வந்து தண்டனை கொடுக்குற வரைக்கும் என்னென்ன ப்ரொசீடிங்ஸ் வந்து இருக்குது, சட்டப்படி இதெல்லாம் வந்து கோர்ட்டில் என்னென்னலாம் நடக்கும், அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு சம்பவம் பண்ணிட்டீங்க, உங்கள் மேலே வந்து FIR ஆகிடுச்சு. FIR ஆகிடுச்சுன்னா எஃப்ஐஆரில் வந்து உங்களோட குற்ற சம்பவத்தை பொறுத்து, நீங்கள் பண்ண தப்பை பொறுத்து ஒவ்வொரு தண்டனை இருக்கும். அதே மாதிரி பெயிலபிள், நான் பெயிலபிள் அப்படின்னு நிறைய வெரைட்டி ஆஃப் பனிஷ்மெண்ட் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் இந்திய தண்டனை சட்டப்படி ஏதோ ஒரு தப்பு வந்து பண்ணியிருக்கீங்க, அதுக்கு வந்து அது வந்து பெயிலபிளாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து FIR ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து 2 சூரிட்டிஸ் காமிச்சு வெளியே வந்துடலாம். இது வந்து பெயிலபிள் கேசஸில். அதுவே நான் பெயிலபிளில் வந்து நீங்கள் வந்து ரிமாண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அது மேஜிஸ்ட்ரேட் அஃபென்ஸாக இருக்கும்போது, அதாவது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து லோயர் கோர்ட். அந்த கோர்ட்டில் விசாரிக்கிற மாதிரி பண்ணி தப்பாக நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டு கோர்ட்டில் வந்து பெயில் ஃபைல் பண்ணி வெளியே வர மாதிரி இருக்கும். அதுவே செஷன்ஸ் அஃபென்ஸில் வந்து நீங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, இப்போ ரிமாண்டும் ஆகிட்டீங்க, ரிமாண்ட் மீன்ஸ் உங்களை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அந்த செஷன்ஸ் கோர்ட்டு, அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அப்படிம்பாங்கள்ல, அது அந்த கோர்ட்டில் வந்து நீங்கள் பெயில் ஃபைல் பண்ணி வெளியே வர மாதிரி இருக்கும். இது போக நீங்கள் ஒரு வேளை உங்கள் மேலே நான் பெயிலபிள் அஃபென்ஸில் வந்து FIR ஆகிடுச்சு, ஆனால் நீங்கள் வந்து ரிமாண்ட் ஆகலை, கைது பண்ணல உங்களை அப்படின்னா நீங்கள் முன்ஜாமீன் வந்து கேட்க முடியும். முன்ஜாமீன் வந்து ஹைகோர்ட்லேயோ இல்லைனா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயோ, டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் கோர்ட்லேயோ வந்து நீங்கள் வந்து முன்ஜாமீன் வந்து அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா சூரிட்டிஸ் சரண்டர் அண்ட் சூரிட்டிஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து கொடுத்து நீங்கள் வந்து வெளியே வர முடியும். இதுவே ஒரு ஸ்பெஷல் அஃபென்ஸாக இருக்கும்போது, ஸ்பெஷல் அஃபென்ஸ் மீன்ஸ் ஏதோ ஒரு ஸ்பெஷல் ஆக்டு, அதாவது இந்த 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 வகையான குற்றங்களுக்கு மட்டுமே தனியாக ஒரு ஆக்ட் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லலாம்னா போக்சோ. போக்சோ வந்து 18 வயசு கீழே உள்ள பெண்களை வந்து ரேப் பண்ணால், அவங்க கூட தொடர்பில் இருந்தால் வந்து போக்சோ சட்டத்தின்படி உங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கும். இது வந்து ஸ்பெஷல் கேஸ். இதுக்குன்னு தனியாக ஒரு போக்சோ கோர்ட்னே ஒரு கோர்ட் இருக்குது. அதே மாதிரி PCR cases, SC ST அவங்கள வந்து நீங்கள் திட்டிட்டாலோ அடிச்சிட்டாலோ அவங்க அதை வந்து விசாரிக்கிறதுக்கு தனி கோர்ட் இருக்குது. அப்புறம் வந்து கஞ்சா கேசஸ், கஞ்சா கேசஸ்லாம் வந்து கஞ்சா போதைப் பொருள்லாம் வந்து நீங்கள் விற்கிறீங்க, எல்லாம் வந்து கடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துச்சுன்னா உங்களுக்குன்னு தனி ஸ்பெஷல் ஆக்ட் இருக்குது. அதே மாதிரி ஸ்பெஷலாக கோர்ட்டும் இருக்குது விசாரிக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து special act and special courts. இப்போ நீங்கள் ஸ்பெஷல் ஆக்டில் வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெயில் எல்லாமே அங்கே தான் போகணும், இல்லைன்னா ஹைகோர்ட் போகணும், போகிற மாதிரி இருக்கும். ட்ரையல் எல்லாமே அங்கே தான் நடக்கும். சரி, இப்போ பெயில் எடுத்து வெளியே வந்துட்டீங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்கள் கேஸை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. போலீஸ் சைட்லேருந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. ஒருவேளை இன்வெஸ்டிகேஷன்லேயே வந்து இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டரால் கேஸை வந்து MF பண்ண முடியும். எம்எஃப்னா மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லி அந்த எஃப்ஐஆரே வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் வந்து இன்ஸ்பெக்டருக்கு இருக்குது.
ஒருவேளை நீங்கள் பண்ண சம்பவம் வந்து உண்மை அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து எவிடன்ஸ்லாம் சேகரித்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்கன்னா கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. அது செஷன்ஸ் அஃபென்ஸாக இருந்துச்சுனாக்கி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணி அது பிஆர்சி நம்பர் அப்படின்னு கொடுப்பாங்க. அது ப்ரிலிமினரி ரெஜிஸ்ட்ரேஷன் கேஸ்னு கொடுத்து அங்கே எல்லா அக்யூஸ்டையும் வந்ததுக்கப்புறமா உங்கள் கேஸை வந்து நாங்கள் விசாரிக்க முடியாது, நீங்கள் மேல் கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி உங்களை வந்து செஷன்ஸ் கோர்ட்டுக்கு வந்து அனுப்பி வச்சிருவாங்க. அதுவே ஸ்பெஷல் கேஸாக இருந்தால் உங்களுக்கு டேரெக்டாக சார்ஜ் ஷீட்டே ஸ்பெஷல் கோர்ட்லேயே வந்து ஃபைல் பண்ணிடுவாங்க. அங்கே ட்ரையல் ஸ்டார்ட் ஆயிரும். அது மேஜிஸ்ட்ரேட் அஃபென்ஸாக இருக்கும்போது உங்களுக்கு கேலண்டர் கேஸ் சிசி, அதாவது சிசி இல்லைனா எஸ்டிசி அப்படின்னு நம்பர் கொடுத்து இங்கே விசாரணை வந்து தொடங்கிடும். விசாரணை அடுத்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நம்பர் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அக்யூஸ்ட்டுக்கு வந்து சம்மன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மேலே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, வந்து கோர்ட்டில் ஆஜராகுங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து ஆஜராகி உங்களுக்கு வழக்கறிஞர் இருந்தால் வழக்கறிஞர் வைக்கணும். அப்புறமா அந்த கோர்ட் காப்பீஸ் அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்களா என்னென்ன எவிடன்ஸ்லாம் இருக்குன்னு அந்த காப்பி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் அதுக்கு உண்மைனா உண்மைன்னு சொல்லி அட்மிட் பண்ணி அங்கேயே கேஸை முடிக்கலாம். கேஸை முடிக்கலாம் மீன்ஸ் தண்டனை வாங்கிக்கலாம், அப்படின்னா ஃபைன் கட்டி முடிக்கிற மாதிரி கேசஸ்லாம் வந்து முடிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ட்ரையலை வந்து நடத்தலாம். இல்லை இதெல்லாம் போய் சாட்சி விசாரிக்கணும்னு சொல்லி அந்த விட்னஸஸ்லாம் கொண்டு வந்து கோர்ட்டில் வந்து போலீஸ் தரப்பில் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து எவிடன்ஸ் எடுப்பார். உங்கள் தரப்பில் உங்கள் அட்வொகேட் வந்து குறுக்கு விசாரணை கிராஸ் எக்ஸாமினேஷன்லாம் பண்ணி கேஸ் வந்து நடக்கும். இப்படி எல்லா எத்தனை விட்னஸ் இருக்கோ எல்லாத்தையும் வந்து விசாரித்து முடிப்பாங்க. விசாரித்து முடிச்சதுக்கப்புறம் திருப்பி அக்யூஸ்ட்டை வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எதிராக இவங்கெல்லாம் சாட்சி சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதை பற்றி என்ன சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட ஏதாவது சாட்சி இருக்கான்னு கேட்பாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட சாட்சி இருந்தால் சாட்சி இருக்குன்னு சொல்லலாம், இல்லை போய் சாட்சி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சாட்சி இல்லை அப்படின்னா டேரெக்டாக ஆர்கியூமெண்ட் போயிடும். அவங்க சைடில் குற்றம் நடந்ததை பற்றி பிபி வந்து ஆர்கியூ பண்ணுவார். உங்கள் அட்வொகேட் இப்படி ஒரு சம்பவம் நடக்கல அப்படிங்கிறத மாதிரி ஆர்கியூ பண்ணுவார். கடைசியில் ஒருவேளை உங்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க இல்லை விடுதலை பண்ண போகிறாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து ரெண்டு சூரிட்டிஸ் திருப்பியும் கேட்பாங்க. ரெண்டு பேரும் உங்களுக்காண்டி சூரிட்டிஸ் வந்து கொடுக்கணும். அந்த சூரிட்டிஸ் கொடுத்ததுக்கப்புறமா சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மேஜிஸ்ட்ரேட்டோ அந்த ஜட்ஜுக்கு வந்து தோணிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களை வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னா உங்களை வந்து அந்த டைம்லேயே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிலுக்கு போயிருவீங்க. அதுக்கப்புறம் அப்பீல் போகும்போது நீங்கள் சஸ்பென்ஸ் ஆஃப் சென்டென்ஸ், அதாவது அப்பீலில் வந்து உறுதியாகிற வரைக்கும் எனக்கு தண்டனை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நீங்கள் வெளியே வந்துடலாம். அப்பீலில் ஒரே ஸ்டேஜ் தான். நீங்கள் என்ன கிரவுண்ட்ஸில் அப்பீல் கேட்குறீங்களோ அந்த கிரவுண்ட்ஸில் ஆர்குமெண்ட் பண்ண வேண்டியதான். அது ஜட்ஜஸ் ஏற்றுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து இது விடுதலை ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கீழ் கோர்ட்டில் விதித்த தண்டனை வந்து உறுதி பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து ஒரு கிரிமினல் கேஸோட ஸ்டேஜஸ். வீடியோ.